கொடுத்த வேலையும் செய்த வேலையும். ஆதி திருச்சபையில் எல்லா மக்களும் ஒரே குடும்பமாக இருந்தார்கள், ஒரே இடத்தில் தான் தங்கியிருந்தார்கள், ஒரே இடத்தில் உணவருந்தினார்கள் என்பதை நாம் திருத்தூதர் பணிகளின் முந்தைய வாசகங்களெல்லாம் கண்டுணர்ந்தோம். அப்படி இந்த பந்தியில் பரிமாறுவதற்கென்றே 7 திருத்தொண்டர்களை நியமித்தார்கள். அந்த திருத்தொண்டர்களில் மிக முக்கியமான 2 பேர் யார் என்றால் ஸ்தேவானும் பிலிப்பும். இந்த 2 பேரை பாருங்களேன், இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? திருத்தொண்டராக இருந்து பந்தியில் அல்லவா பரிமாறி இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? திருத்தூதர் பணிகள் 7 மற்றும் 8வது அதிகாரங்களில் பார்க்கின்றோம், மிக மும்முரமாக நற்செய்தி அறிவிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைய முதல் வாசகத்தை பார்த்தோம் என்றால், பிலிப்பு எத்தியோப்பிய அரசியான கந்தகியின் நிதி அமைச்சருக்கு நற்செய்தி அறிவிக்கும் பணியை மேற்கொள்கின்றார். அப்படி அதோடு நிற்காமல் அவர் எசாயாவின் புத்தகத்தில் இயேசுவை பற்றி குறிப்பிட்டுள்ள அத்தனை வசனங்களையும் விளக்கி வேறு வேறு கூறுகின்றார். அத்தோடு மட்டும் நிற்கவில்லை, இதோ இங்கே தண்ணீர் இருக்கின்றது, நீங்கள் ஞானஸ்நானம் பெற ஏதாவது தடை இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு அவருக்கு ஞானஸ்நானமும் கொடுக்கின்றார். இதை நாம் என்னவென்று சொல்வது? கொடுத்த வேலையை விட்டுவிட்டு இவர்கள் செய்த வேலையை என்னவென்று சொல்வது? இது சரியா தவறா என்ற ஒரு விவாதத்திற்கு நாம் வர முடிகிறது அல்லவா? அப்படி அல்ல, விவாதத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று கேட்டால், ஆதித்திருச்சபையில் எல்லா மக்களும் ஒன்றாயிருந்ததும் உண்மை. அவர்களை கவனிப்பதற்கு, பந்தியில் கவனிப்பதற்கென்று திருத்தொண்டர்களை நியமித்ததும் உண்மை. அவர்களுக்கு கொடுத்த வேலை பந்தியில் பரிமாறுவது. ஆனால் பாருங்கள், நேற்றைய வாசகங்களெல்லாம் நாம் கவனிக்கின்றோம், ஸ்தேவானை சாவை முன்னிட்டு ஆதித்திருச்சபையில் ஒன்றாக இருந்த மக்கள் அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். எல்லா திசைகளிலும் எருசலேமை விட்டு அவர்கள் ஓடிப்போய்விட்டார்கள். ஆகவே பந்தியில் பரிமாற வேண்டிய வேலை இல்லாமல் போயிற்று. ஆகவே திருத்தொண்டர்கள் தங்களுக்கு உபரியாக கொடுக்கப்பட்ட வேலையாகிய, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உபரியாக கொடுக்கப்பட்ட வேலையாகிய பந்தியில் பரிமாறும் வேலை நிறைவுக்கு வந்துவிட்டது, இனிமேல் அது தேவையில்லை என்று உணர்ந்து கொண்டு மிக முக்கியமான பணியாகிய முதன்மை பணியாகிய, நன்றாக கேளுங்கள், முதன்மை பணியாகிய நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு திரும்புகிறார்கள். அதை தொடர்ந்து ஆற்றச் செய்கின்றார்கள். ஆகவேதான் அவர்களுக்கு கொடுத்த வேலை நிறைவுக்கு வந்துவிட்டது என்று உணர்ந்து கொண்டு முதன்மை பணியாகிய நற்செய்தி அறிவிப்பு பணியை அவர்கள் தொடர்ந்து ஆற்றச் செல்கின்றார்கள். பிலிப்பு அதை திறம்பட செய்கிறார் என்பதை வாசகம் கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையில் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் எந்த காரியங்களை செய்தாலும் அந்த காரியத்தில் நற்செய்தி அறிவிப்பு வெளிப்படுகின்றதா என்பதை நினைவில் வைத்து கொண்டுதான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதை இன்றைய இந்த திருத்தொண்டர்களின் நிகழ்ச்சியானது, வாழ்க்கை பயணமானது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.